ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஜிஎஸ்க்கான 30 கேள்விகள் பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி 33வது நாள்லேருந்து நம்ம வந்து pyq கொஸ்டின்ஸாக பார்க்கலான்னு சொல்லிட்டு. இந்த கொஸ்டின் வெயிட்டேஜ் வந்து நம்ம ஒரு 2-3 முறை சொல்லியிருக்கோம். ஸோ அதை பற்றின ஒரு ஃபேக்ட்டு தான் அது. சயின்ஸ்லேருந்து 2 கொஸ்டின், ஜியாகிரஃபி ஆஃப் இந்தியா புவியியல் அதிலிருந்து 2, ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் அதில் வந்து 4, இந்திய அரசியலமைப்பு அதில் வந்து 6 கேள்வி, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு நிர்வாகம் அதில் 8 கேள்வி, தமிழ்நாடு கலாச்சாரம் மற்றும் இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் இதெல்லாம் சேர்த்து ஒரு 8 கேள்வி, அதாவது UNIT 6ன்னு சொல்கிறதுல. ஸோ கேள்வி பார்த்துடலாம். முதல் கேள்வி. ஸோ முதல் கேள்வி பார்த்துடலாம். 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காற்றில் ஒலியின் வேகம் வந்து 350 மீட்டர் பை செகண்ட் என இருக்கும் சூழலில் வெப்பநிலை மாறாமலும் அழுத்தம் இருமடங்காக இருக்கும்போது ஒலியின் வேகம் என்னவாக இருக்கும்? இது வந்து ஒலியின் வேகத்திற்கான அந்த சமன்பாடு அது தெரிஞ்சால் தான் நம்ம வந்து பதில் எழுத முடியும். ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா, காற்றில் வந்து ஒலியின் வேகம், ஒலினா சவுண்டு, இங்கே அதை பற்றி பேசுகிறோம், ஒலி சவுண்டு. காற்றின் வேகம் வந்து 350 மீட்டர் பை செகண்ட். 30 டிகிரிங்கிறது ஒரு நார்மலான வெப்பநிலையாக எடுத்துக்கணும். ஸோ வெப்பநிலை மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. ஆனால் அழுத்தம் மட்டும் இருமடங்காக மாறுது. அப்போ அழுத்தம் அதிகரித்தா காற்றின் வேகம் அதிகரிக்குமா குறையுமா? அதை வச்சு நம்ம வந்து பதில் சொல்கிறது தான். ஸோ அப்படியே இருக்கும். அழுத்தம் மாறுபட்டுச்சு அப்படின்ட்டுனா இருமடங்காக மாறும்போது 350 மீட்டர் பை செகண்டாக அப்படியே வந்துட்டு அதாவது ஒலியின் வேகம் வந்து இருக்கும். அதுபோல் பாரிசாந்து நம்ம வந்து ஆங்கிலத்தில் இதை வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். Plaster of Paris. இந்த plaster of Paris, milk of magnesia, இது மாதிரியான வார்த்தைகள் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இதோட ஃபார்முலா தான் கொஸ்டின். ஸோ பாரிசாந்து அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்ட்டுனா CaSO4.half H2O, CaSO4.half H2O. அதே வந்து இந்த ஹாஃப் H2Oவையும் நம்ம வந்து ஒரு மாலிகுலாக எழுதலாம். அதாவது இப்போ இங்கே வந்து 2 CaSO4, CaSO4.H2O அப்படின்னு எழுதலாம். இப்படி எழுதுனாலும் அது பாரிஸ் வந்து தான். இங்கே வந்து ஒரே ஒரு CaSO4 கூட ஹாஃப் H2O, இங்கே வந்து அந்த இது இருக்குது, உங்களுக்கு தெரியுதுன்ட்டு 1/2 H2O. அதே வந்து 2 CaSO4 மூலக்கூறுகளோடு எழுதணும் அப்படின்ட்டுனா அப்போ வந்து ஒரு H2O அப்படின்னு கூட எழுதிக்கலாம். பாரிசந்து அப்படின்னு சொல்லுவோம். கால்சியம் சல்ஃபேட் அது கூட வந்து நீர் அது சேர்ந்ததுன்னா அதை தான் வந்து நம்ம பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், பாரிசந்துன்னு சொல்கிறோம். சிப்கோ அந்தோலன் அமைப்பின் நோக்கம் என்ன? சிப்கோ அந்தோலன் அப்படிங்கிற அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்ட்டுனா இது வந்து வன பாதுகாப்பு. இது படித்து வச்சுக்கோங்க. சிப்கோ அந்தோலன் பற்றி நிறைய படிப்போம். வன பாதுகாப்பு ரிலேட்டடான ஒரு அமைப்பு. அதுபோல் தாவர பல்வகை தன்மையை கருத்தில் கொண்டு இந்திய உலகம் மற்றும் ஆசிய அளவில் பெற்றுள்ள இடத்தை குறிப்பிடுக. அதாவது தாவர பல்வகை தன்மையை கருத்தில் கொண்டு இந்தியா உலகம் மற்றும் ஆசிய அளவில், உலகளவுள்ள ஆசிய அளவில் இந்தியாவின் இடம் என்ன, அதான் கொஸ்டின். ஸோ உலகம் மற்றும் ஆசிய அளவில் இந்தியாவின் இடம் வந்து 10 மற்றும் 4. அதாவது தாவர பல்வகை தன்மை, நிறைய வெரைட்டி ஆஃப் தாவரங்கள் இருக்கிறதும் இந்திய உலக அளவில் மற்றும் ஆசிய அளவில், உலக அளவில் 10ஆம் இடம், ஆசிய அளவில் 4ஆம் இடம். இதுபோல் சிந்து சமவெளி நாகரிகம் காணப்படாத பகுதி, இது ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் கொஸ்டினாக இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகம் காணப்படாத பகுதி வந்து கங்கை சமவெளி. சிந்து சமவெளி நாகரிகம் காணப்படாத பகுதி வந்து கங்கை சமவெளி. அதுபோல் சிந்து சமவெளி மக்களின் முக்கிய தொழில் எது அப்படின்னா நிறைய தொழில் இருந்திருக்கலாம், முக்கிய தொழில் எது அப்படின்ட்டுனா வேளாண்மை தான். அப்போ உழவு செய்ததற்கான அந்த நிலங்கள் கிடச்சிருக்கு, காளமாடு கிடச்சிருக்கு, அந்த உழவு செய்வதற்கான எல்லா சான்றுகளும் கிடைக்கிறதுனால முக்கிய தொழில் வந்து வேளாண்மையாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதுபோல் 1924 சிந்து சமவெளி அகழ்வாய்வின் போது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ASIயின் இயக்குனர் ஜெனரலாக இருந்தவர் யார்? 1924 சிந்து சமவெளியின் அகழ்வாய்வின் போது ஆர்கியாலஜிக்கல் சர்வேவோட இயக்குனர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கோம். Sir John Marshall. Sir John Marshall. அதுபோல் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் எந்த பொருளால் செய்யப்பட்டவை? சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் எந்த பொருளால் செய்யப்பட்டவை? எந்த பொருளால் செய்யப்பட்டவை அப்படின்னா சுடுமண் பாண்டங்கள். நம்ம வந்து டெரக்கோட்டா அப்படின்லாம் படிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வகை இது சுடுமண் பாண்டங்கள். தேர்தல் ஆணையம் 3 தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்த ஆண்டு எது? தேர்தல் ஆணையம் 3 தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்த ஆண்டு வந்து 1993. இது ஆக்சுவலாக என்ன ஆகுனா 1988 வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18ஆக குறைப்பாங்க. அப்போ வந்து வேலை பளு வந்து அதிகமாயிடும், அதாவது நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ இந்த வேலைகளை சரிவர செய்கிறதுக்காக தான் அது வரைக்கும் ஒரு தேர்தல் ஆணையராக இருந்த அந்த கணக்கை மாற்றி 3 தேர்தல் ஆணையராக, ஒரு தேர்தல் ஆணையராக இருந்தது வந்து 3 தேர்தல் ஆணையராக அதிகரிப்பாங்க. அப்படி அதிகரிக்கிறது எந்த ஆண்டு அப்படின்னா 1993. ஃபஸ்ட்டு அதிகரிச்சுட்டு அப்புறம் அது வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து அதிகரித்து அந்த மாதிரிலாம் போகும். பட் அந்த இயர் அதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1988 அந்த வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18ஆக குறைக்கும் போது தேர்தல் ஆணையர்களை அதிகரிச்சிருப்பாங்க. அடுத்து தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. நம்ம இதை வந்து ஆங்கிலத்தில் NJACன்னு சொல்லுவோம், நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கவுன்சில்னு சொல்லிட்டு. இது இப்போ இல்லை, நீக்கிட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த நீதிபதிகள் மூத்த நீதிபதிகளோட அந்த ஒரு சங்கம் மாதிரியான அமைப்பு இருக்கும். அதற்கு பேர் வந்து நம்ம கொலீஜியம்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையிலே வந்து இப்போ நியமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்ஜேஏசி எப்போ வந்தது அப்படின்ட்டுனா 2014, 2014. அதுபோல் மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் யார்? மாநில ஆளுநர் வந்து இது பார்க்க ரொம்ப ஈஸியான கொஸ்டின் மாதிரி தெரியலாம், நல்லா கிளியராக புரிஞ்சு வச்சுக்கணும். பதவி பிரமாணம், ஓத் அண்ட் அஃபர்மேஷன் அப்படின்னு படிப்போம். பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி. பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பண்ணி வைப்பார். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார். அப்பாயின்மெண்ட் யார்கிட்டருந்து வரும் அப்படின்ட்டுனா குடியரசுத் தலைவர்கிட்டருந்து வரும். Will be appointed by the president. அதே போல் வந்து யார் வந்து அவருக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றனா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பதவி பிரமாணம் பண்ணுறாரு. அதுபோல் அடுத்தது, இந்தியாவில் கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு, இந்த கேபினட் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து 1946 மற்றும் 1950. அதுபோல் லோக்பால் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? லோக்பால் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு புரியுதுன்ட்டுருக்கேன். நம்ம வந்து கோர்ட்டில் நிறைய டைப் ஆஃப் அந்த கோர்ட் வந்து உருவாக்கியிருக்கோம். ஸ்பெஷல் கோர்ட் நிறைய உருவாக்கியிருக்கோம். லோக் ஆயுக்தா, அது மாதிரி வந்து லோக்பால், அது மாதிரியான வந்து நம்ம வந்து லோக் அதாலத், இது மாதிரிலாம் கோர்ட் வந்துட்டு உருவாக்கியிருக்கோம். லோக் அதாலத் அப்படின்னு ஒரு கோர்ட் இருக்குது, லோக் ஆயுக்தா இருக்குது, அதுக்கப்புறம் லோக்பால் இருக்குது. இப்போது மத்திய அரசு அதிகாரிகளின் ஊழலை விசாரிக்கிறதுக்காக ஒரு கோர்ட்டு, மாநில அரசு அதிகாரிகளின் ஊழலை விசாரிக்கிறதுக்காக ஒரு கோர்ட்டு, மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு லோக் அதாலத், பீப்புள்ஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லுவோம். வக்கீலே இல்லாமல் ஜட்ஜை வச்சு வாதாடுறதுக்காக ஒரு கோர்ட்டு, இது மாதிரிலாம் நிறைய உருவாக்கணும். இந்த லோக்பால் மத்திய அரசு அதிகாரிகளின் ஊழலை விசாரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கோர்ட்டு. இதில் இந்த வார்த்தையை உருவாக்கியவர் யார்? அதான் கேள்வி. அது வந்து லக்ஷ்மி மால் சிங்வி, அதாவது நம்ம ரொம்ப ஃபேமஸ்லி கால்ட் அஸ் LM Singhvi, இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் அந்த லோக்பால் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குறாரு. இதுபோல் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 எதை பற்றி குறிப்பிடுகிறது? இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கலாம். அதனால் ஓகே இது நமக்கு தெரியுமே, இது ஏன் இதாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். பட் அந்த மாதிரியும் கொஸ்டின் இருக்குது. அதாவது ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டினாகவும் PYQ இருக்குங்கிறதுனால தான் நம்ம வந்து அது எல்லாத்தையுமே செட் பண்ணியிருக்கோம். டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் என்று கூறியவர் யார்? டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் என்று கூறியவர் வந்து திரு சுந்தர் பிச்சை அவர்கள். அதுபோல் கலப்பு பொருளாதாரம் அப்படின்னா என்னென்னா, தனியார் முதலாளிகளும் அதே போல் வந்து கவர்மெண்ட்டும் ஒரு துறையில் வந்து பங்கெடுத்து வேலை செய்கிறாங்கன்னா அதற்கு பேர் தான் கலப்பு பொருளாதாரம். ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று கவனிச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊரில் வந்து பஸ் எல்லாம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பஸ்ஸில் தனியார் பஸ்ஸும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு வந்து அரசு பஸ்ஸும் இருக்குது. இப்போது பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசம், அதுபோல் பெண்களுக்கு டவுன் பஸ்ஸில் இலவசம், அதுபோல் மூன்றாம் பாலினத்தவருக்கு இலவசம், அதுபோல் காவலர்கள் வந்து தன்னை அந்த மாவட்டத்துக்குள்ளே பணி செய்யக்கூடிய மாவட்டத்துக்குள்ளே குற்றவாளிகள் ஏதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்னா இலவசம். வயது அதிகமானவர்களுக்கு இலவசம். பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் போனால் இலவசம். இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் எங்கே மட்டும்தான்? அரசு பஸ்ஸில் மட்டும்தான். இது எங்கே கிடையாது? தனியார் பஸ்ஸில் கிடையாது. இங்கே சேவை தரம் அதிகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படும். ஆனால் இங்கே வந்துட்டு இந்த சேவை அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது சேவைன்னா இங்கே என்ன சொல்கிறோன்னா, அந்த வேலைக்கான தரம், குவாலிட்டி ஆஃப் the work வந்து மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தனியாரில் கிளைம் பண்ணிக்கிட்டா கூட இங்கே எந்த விதமான சலுகைகளும் பெருசாக கிடையாது. ஆனால் இங்கே வந்து குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கை வந்து நம்ம வந்து என்ன தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஓவராக வந்து அதை போட்டு எக்ஸாஜரேட் பண்ணிக்காமல் அதிகமாக இது பண்ணிக்காமல் இருந்தால் கூட இங்கே நிறைய விதமான சலுகைகள் எல்லாம் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் துறையிலேயே அரசு மற்றும் தனியார் இரண்டு பேரும் செயல்பட்டாங்க அப்படின்னா அதற்கு பேர் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்ட்டுனா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு பேர். சரி, ஓகே. அடுத்தது இந்திய பொருளாதாரத்தில் அதிக வருமானத்தை தரும் துறை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக வருமானத்தை தரக்கூடிய துறை வந்து எந்த துறை அப்படின்னா அது வந்து சேவைத்துறை, சர்வீஸ் செக்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போது சர்வீஸ் செக்டார் இது சார்ந்து நிறைய படிப்போம். இப்போ அமெரிக்கா மாதிரியான நாடுகள்லையும் அதிக வருமானத்தை தரக்கூடியது சர்வீஸ் செக்டார் தான். அப்போ அவன் வளர்ந்த நாடாக இருக்கான். நம்ம வந்து சர்வீஸ் செக்டாரில் அதிக வருமானம் வருது, ஆனால் ஏன் வளர்ந்த நாடாக இல்லைன்னா number of people involved in service sector வந்து கம்மி compared to number of people involved in primary. Primary செக்டாரில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க இந்தியாவில், ஆனால் அங்கே வருமானம் கம்மி. சர்வீஸ் செக்டாரில் குறைவான நபர்கள் தான் வேலை செய்கிறாங்க, ஆனால் அங்கே வருமானம் அதிகம். இப்போ என்னவாயிடுதுன்னா அந்த கேப் வந்து வருமானத்திற்கு இடைப்பட்ட அந்த கேப் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. அதுதான் ஒரு பெரும் பிரச்சனை இந்தியாவுக்கு. சரி, ஓகே டன். அடுத்து மனிதவள மேம்பாடு குறியீட்டின் காரணிகள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் காரணிகள், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம படிப்போம், HDI. இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இதற்கு வந்து காரணிகள் எது, எதெல்லாம் அடிப்படையாக வச்சு HDI calculate பண்ணுறோம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சுகாதாரம், கல்வி மற்றும் வருமானம். சுகாதாரம், கல்வி மற்றும் வருமானம். பல பரிமாண வறுமை குறியீட்டை உருவாக்கிய அமைப்பு எது? மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம படிப்போம். இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸை உருவாக்குனது வந்து ஆக்ஸ்போர்டு ஹியூமன் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ். அதுபோல் பொருளாதார முன்னேற்றத்தினை கணிக்க சிறந்த காரணியாக திகழ்வது வந்து வாழ்க்கை தரம். இப்போ ஒருத்தர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவரோட வாழ்க்கை தரம் உயரும். அது மாதிரி அப்படியே டோட்டலாக நிறைய மக்களை கணக்கிடும் போது, ஒரு மாநிலம் ஒரு நாடு அப்படியெல்லாம் கணக்கிடும் போது வாழ்க்கை தரத்தை வச்சு தான் பொருளாதார முன்னேற்றத்தை கணக்கிடுவதற்கான சிறந்த காரணி நம்ம சொல்கிறோம். மனிதவள மேம்பாட்டில் கடைசி இடம் வகிக்கும் தமிழ்நாட்டின் மாவட்டம் எது? HDI அப்படின்னு படித்தோம். இந்த HDI human development index இதில் எதன் அடிப்படையில் கால்குலேட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். இங்கே இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று சுகாதாரம், ஹெல்த்து, இன்னொன்று வந்து கல்வி, எஜுகேஷன், இன்னொன்று வந்து வருமானம், இன்கம். ஸோ அப்போது health, education and income. Health, அதுக்கப்புறம் எஜுகேஷன், அதுக்கடுத்ததில் இன்கம். இதை நல்லா தெளிவாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 தரம் கூட படித்து வச்சுக்கோங்க. சுகாதாரம், கல்வி, வருமானம், சுகாதாரம், கல்வி, வருமானம் அப்படின்னு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ இந்த மனிதவள மேம்பாட்டில் தமிழ்நாட்டில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டம் எது அப்படின்ட்டுனா அது வந்து அரியலூர். HDI வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
அதுபோல் பாலின மேம்பாட்டு குறியீடு உருவாக்கப்பட்ட ஆண்டு. அதாவது பாலின மேம்பாட்டு குறியீடு அப்படின்ட்டு நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்தெந்த விதத்தெல்லாம் வேறுபாடு இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்குறது. ஸோ அந்த குறியீடு இண்டெக்ஸ் வந்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம படிப்போம். அது உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து 1995, 1995. அதுபோல் தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். அதற்கடுத்த தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். உலகின் நாகரீகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார் அப்படின்னா, என்று கூறியவர் வந்து கால்டுவெல். என்று கூறியவர் கால்டுவெல். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது, தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது கம்பர் மற்றும் திருவள்ளுவர். திராவிட நாடு என்ற இதழை நடத்தியவர் வந்து, திராவிட நாடு என்ற இதழை நடத்தியவர் வந்து அறிஞர் அண்ணா. பிரம்மஞான சபையின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எது? பிரம்மஞான சபை, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மதத்தோட அந்த பெருமைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி, ஸோ அது சார்ந்த ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலான்னு சொல்லி உருவாக்குனது அந்த பிரம்மஞான சபை. அதில் தான் நம்ம வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வருவாங்க. ஸோ அது படிச்சிருப்போம். அதோட தலைமையிடம் எங்கே அமைஞ்சிருந்தது அப்படின்னா சென்னை அடையாறில் அமைஞ்சிருந்தது. இப்போது அங்கே தான் இருக்குது. அதுபோல் ஆங்கிலத்தில் இது வந்து தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்னு படிப்போம். அடுத்து கலெக்டர் SR Lushington சமகாலத்தை சார்ந்த பாளையக்காரர் யார்? SR Lushington சமகாலத்தை சார்ந்த பாளையக்காரர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். தீரன் சின்னமலையை சந்தித்த திப்பு சுல்தானின் திவான் யார்? தீரன் சின்னமலையை சந்தித்த திப்பு சுல்தானின் திவான், தீரன் சின்னமலையை சந்தித்த திப்பு சுல்தானின் திவான் வந்து முகமது அலி. முகமது அலி ஒரு முக்கியமான கொஸ்டின். இவரை பற்றி நிறைய படிச்சிருப்போம். ஆனால் வந்து அவர் சந்தித்த அந்த திப்பு சுல்தானின் திவான் யார் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருந்திருக்கும். அதனால் அதை நல்லா கிளியராக படித்து வச்சுக்கோங்க. அதுபோல் முத்து வடுகநாதரின் படை தளபதிகள் யார்? முத்து வடுகநாதரின் படை தளபதிகள் சொல்லலாம், சின்ன மருது மற்றும் பெரிய மருது தான் படை தளபதிகளாக இருப்பாங்க. சரி, ஓகே டன். இப்போ இந்த 30 கேள்விகளும் திரும்ப ஒரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க, அதுக்கப்புறம் அடுத்து போயிடலாம். ஸோ 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் காற்றில் ஒலியின் வேகம் 350 மீட்டர் பை செகண்ட் என இருக்கும் சூழலில் வெப்பநிலை மாறாமலும் அழுத்தம் இரு மடங்காகவும் இருக்கும்போது ஒலியின் வேகம் என்னவாக இருக்கும்? 350 metre by second. பாரிசாந்து என்பது CaSO4.half H2O அல்லது 2CaSO4.H2O அப்படின்னு எழுதலாம். சிப்கோ அந்தோலன் அமைப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா விடை வன பாதுகாப்பு. சிப்கோ அந்தோலன் அமைப்பின் நோக்கம் வந்து வன பாதுகாப்பு. தாவர பல்வகை தன்மையை கருத்தில் கொண்டு இந்திய, உலகம் மற்றும் ஆசிய அளவில் பெற்றுள்ள இடத்தை குறிப்பிடுக. 10 மற்றும் 4. இந்திய உலக அளவில் 10, ஆசிய அளவில் 4.
சிந்து சமவெளி நாகரிகம் காணப்படாத பகுதி எது? கங்கை சமவெளி. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய தொழில் வந்து வேளாண்மை. 1924இல் சிந்து சமவெளி அகழ்வாய்வின் போது ASI இயக்குனர் ஜெனரலாக இருந்தவர் வந்து சர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டறியப்பட்ட 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் எந்த பொருளால் செய்யப்பட்டவை? சுடுமண் பாண்டங்கள். தேர்தல் ஆணையம் 3 தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்த ஆண்டு வந்து 1993. தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 2014. மாநில ஆளுநரை நியமனம் செய்தவர் யார்? மாநில ஆளுநரை நியமனம் செய்தவர் யார்? குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநரை நியமனம் செய்தவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவில் கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1946, 1950. லோக்பால் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? லோக்பால் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் லக்ஷ்மி மால் சிங்வி, LM Singhvi. அதுபோல் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 எதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா அடிப்படை உரிமைகள். டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஓர் உலகளாவிய போட்டியாளர் என்று கூறியவர் வந்து சுந்தர் பிச்சை அவர்கள். அதுபோல் கலப்பு பொருளாதாரம் என்பது என்ன அப்படின்றனா அரசு துறை மற்றும் தனியார் துறை. இந்திய பொருளாதாரத்தில் அதிக வருமானத்தை தரும் துறை எது அப்படின்றனா சேவைத்துறை. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டின் காரணிகள் யாவை அப்படின்னா சுகாதாரம், கல்வி மற்றும் வருமானம். அதுபோல் பல பரிமாண வறுமை குறியீட்டை உருவாக்கிய அமைப்பு எது அப்படின்னா ஆக்ஸ்போர்டு ஹியூமன் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ். பொருளாதார முன்னேற்றத்தினை கணிக்க சிறந்த காரணியாக திகழ்வது வாழ்க்கை தரம். மனிதவள மேம்பாட்டில் கடைசி இடம் வகிக்கும் தமிழ்நாட்டின் மாவட்டம் எது? அரியலூர். அதுபோல் பாலின மேம்பாடு குறியீடு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1995. தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படுவது எது? திருக்குறள். உலகின் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறள் கம்பன் காவியமும் இருந்தால் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது கம்பர் மற்றும் திருவள்ளுவர். திராவிட நாடு என்ற இதழை நிறுவியவர் அறிஞர் அண்ணா. பிரம்மஞான சபையின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து Adyar, Chennai. Collector SR. Lushington சமகாலத்தைச் சார்ந்த பாளையக்காரர் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன். தீரன் சின்னமலையை சந்தித்த திப்பு சுல்தானின் திவான் யார்? தீரன் சின்னமலையை சந்தித்த திப்பு சுல்தானின் திவான் யார்? முகமது அலி. முத்து வடுகநாதர் படை தளபதிகள் யார்? முத்து வடுகநாதரின் படை தளபதிகள் வந்து பெரிய மருது மற்றும் சின்ன மருது. முத்து வடுகநாதரின் படை தளபதிகள் பெரிய மருது மற்றும் சின்ன மருது. இதில் நிறைய துணை கேள்விகள் இருக்குது, எக்கச்சக்கமான துணை கேள்விகள் இருக்குது. இந்த பிவைக்கு ஒரு 1 or 2 days கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை அப்படியே அடுத்தடுத்து நல்லா வந்துட்டு கொண்டு போக ஆரம்பிச்சிடலாம். அண்டு தொடர்ந்து நம்ம வந்து இந்த வீடியோஸை கொண்டு வந்துகிட்டே இருப்போம். தொடர்ந்து படிங்க. தமிழில் வந்து தினம் 70 கேள்விகள், அதுபோல் ஜிஎஸ்சில் வந்து தினம் வந்து 30 கேள்விகள், இது மாதிரி வந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். 100 நாள் டார்கெட் வச்சு போயிட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு பழைய வீடியோ எல்லாத்தையும் பார்த்து வச்சுருங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸையும் அப்பப்போ அன்னன்னைக்கு அந்தந்த வேலையை முடிச்சிருங்க. தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எப்போ ஆரம்பிச்சிருந்தாலும் நீங்கள் முதல் நாள்லேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும், இல்லை மிடில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு தடவை ரெண்டு தடவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப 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 ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. tnpsc யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது படித்தாலும் எங்கே படித்தாலும் புத்தகம், வீடியோ, கொஸ்டின் ஆன்சரு எப்படி எந்த ஃபார்மெட்டில் நீங்கள் படிச்சிங்கனாலும் ரிவிஷன் பண்ணலன்னா அது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். அதனால் எப்போ படித்தாலும் ரிவிஷனுக்கு டைம் இருக்க மாதிரி பிளான் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அதுதான் கை கொடுக்கும். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே டன். வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.